சுந்தரம் சார், அழகியசிங்கரை பத்தி சொல்றேன்னா அவர் ஒரு அழகிய நண்பர் அப்படின்னு தான் சொல்லணும். முதல்ல அவருடைய அந்த வெளிப்படைத்தன்மையும் அந்த ஒரு எளிமையும் வந்து ரொம்ப பிடிச்சது. அதே மாதிரி அவரும் ஒரு சிறந்த படைப்பாளி. அவருடைய அந்த கதை கவிதை கட்டுரையில கொஞ்சம் தன்னிறக்கம் இருந்தாலும் அதுக்குள்ள வெளிப்படுற அளவுணர்ச்சியும் எனக்கு ரொம்ப பிடிக்கும். உதாரணத்துக்கு இப்ப வந்திருக்கிற அந்த விருட்சம் இதழில் ஒரு பூ அப்படிங்கிறதுல, என் வீட்டில் வளர்ந்த செடியில் ஒரு பூ பூத்தது, அதை பார்த்து பரவசம் அடைந்தேன், அதை என் காதலிக்கு கொடுக்க நினைத்தேன், ஆனால் இப்போது காதலியை எங்கே கண்டுபிடிப்பது, அதனால் பூவை செடியிலேயே விட்டு விட்டேன் அப்படிங்கிறப்போ அங்கே ஒரு தன்னிறக்கம் மட்டும் இல்லை, ஒரு அளவுணர்ச்சியும் இருக்கிறது. நான் அவருடைய ஒரு ஒரு கவிதைகளையும் நான் ரசிக்கிறது உண்டு. அது மாதிரி ஒரு படைப்பாளி மட்டுமல்ல, பல படைப்பாளிகளையும் உருவாக்கி விடுறாரு. இப்ப இசை புதிது, கலை புதிது, சொல் புதிது அப்படின்னு எவ்வளவோ படைப்பாளிகளை உருவாக்கி அவங்களை வந்து ஊக்கமும் படுத்துறாரு, அவங்களை வந்து உற்சாகமும் படுத்துறாரு. ஸோ அந்த ஊக்கமும் படுத்துறாரு, உருவாக்கியும் விடுறாரு. அந்த விதத்துல அவருக்கு வந்து அந்த குரூப்ல இருக்க நண்பர்கள் எல்லாருமே நாங்க எல்லாமே ரொம்ப நன்றி கடன் பட்டுள்ளோம். அவரை ஆரம்பிச்சு கொஞ்சம் சில மாதங்கள்லயே நான் வந்து இந்தியன் வங்கி டொமஸ்டிக் ஆபரேஷன் டிபார்ட்மெண்ட் இருந்தப்போ பார்த்தேன். அவர் ஜோன்னா பையோட வந்து நவீன விருட்சம் பத்திரிகை எடுத்து கொடுத்தாரு. கூட ஒரு நண்பர் வந்தாரு, வேணுகோபாலா இல்ல கணேஷ்ராம் சாரான்னு தெரியல. அவங்க வந்து நீங்க கவிதைகள்லாம் அந்த இண்டிமேஜில் எழுதுறீங்க, நீங்க கவிதைகள் ஆர்வம் இருக்கும் போல இருக்கு, படிச்சு பாருங்கன்னு கொடுத்து அப்ப சப்ஸ்கிரிப்ஷன் ஆனது தொடர்ந்துகிட்டே இருந்துச்சு. 2000 இந்தியன் வங்கியை விட்டு விலகி வேற கம்பெனிகளுக்கு போற வரைக்கும். அதுக்கு பிறகு மறுபடியும் அவரை ஒரு புத்தக நிகழ்வுகளை சந்திச்சப்போ மறுபடியும் அந்த நட்பு தொடர்ந்துதான் இப்ப வரிசையா புதிது புதிதாக பல குழுக்களை ஆரம்பிச்சு அந்த நட்பு தொடர்ந்துகிட்டு இருக்கு. அதுக்கு ரொம்ப உற்சாகம் கொடுக்குறாரு, ரொம்ப தைரியம் கொடுக்குறாரு. சாந்தி மேடம்லாம் ரொம்ப அதை வந்து ரொம்ப பாராட்டி நாங்க எங்க குழுக்கள்ல எல்லாம் அடிக்கடி அவரை பத்தி ரொம்ப பாராட்டுவோம். அவருடைய புத்தகங்களுக்கெல்லாம் அடிக்கடி உடனே மதிப்புரை எழுதி நான் போட்டுருவேன். அதுக்கு ரெகுலரா சப்ஸ்கிரைப் பண்றேன். அவரை பொறுத்த மட்டும் நான் வந்து அவர் சொன்னதுல வந்து ஒரு எக்ஸெப்ஷன்ங்கிறத அவரே ஒத்துக்குருவாருன்னு நினைக்கிறேன். மற்றபடி ரொம்ப நன்றி சுந்தரராஜன் சார் அந்த வாய்ப்புக்கு. வாழ்த்துக்கள் அழகியசிங்கர். டிசம்பர் மாதத்துல பிறந்தவங்களுக்கு பிறந்த தின வாழ்த்துக்களையும் இப்ப நான் சொல்லிக்கிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான இது. எப்பவுமே முத்தாய்ப்பா கரெக்டாக சொல்லக்கூடியவர் அவர் நம்ம Nagendra Bharathi. யாருடைய நண்பர்களுடைய கதைகளோ கவிதைகளோ கட்டுரைகளோ எது வந்திருந்தாலும் அதை பற்றி ஒரு அழகான ஒரு விமர்சனம் வைக்கக்கூடியவர், எல்லா தளங்களிலும் வைக்கக்கூடியவர். நன்றி பாரதி.